முழுமையாக கேபிள் வழியாக செயல்படுத்தும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம்.
திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒன்றியம் புஞ்சத்தலையூர் கிராமத்தில் ஃபர்ஸ்ட் எனர்ஜி என்கிற அந்த நிறுவனம் மதியாக்கூடலூரிலிருந்து காற்றாலைகளை நிறுவி அங்கிருந்து மின்சாரங்களை கன்னிவாடியில் அமைந்துள்ள துணை மின் நிலையத்துக்கு கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். இது முற்றிலும் 33 kVA திட்டம் என்று கூறி அரசாங்கத்திடம் அனுமதி பெற்றதாக கூறுகிறார்கள். அந்த அனுமதி முற்றிலும் முரண்பாடான அனுமதி. ஏனென்று சொன்னால் அந்த 33 kVA திட்டம் என்பது ஒரு காற்றாலை நிறுவி அதிலிருந்து மின்சாரத்தை கொண்டு துணை மின் நிலையம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு திட்டம். ஆனால் இவர்கள் அங்கு மதியாக்கூடலூர் என்ற கிராமத்திலே 25க்கும் மேற்பட்ட காற்றாலைகளை நிறுவி அதிலிருந்து ஆற்றை கடந்து புஞ்சத்தலையூர் கிராமம் வழியாக இந்த ஒற்றை கம்பம் வழியாகவே இத்தனை மின்சாரத்தையும் கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். இது முற்றிலும் தவறான விஷயம். மக்களை அச்சுறுத்தும் விதமாக இது இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஓடை புறம்போக்குகளிலும் பர்மிஷன் வாங்கினதாக சொல்றாங்க. ஓடை புறம்போக்குகள் கொண்டு வரதுக்கு எந்த விதமான அனுமதியும் இல்லை. நீர்நிலையில் கொண்டு செல்ல எந்த அனுமதியும் இல்லை. பச்சை மரங்களை அழித்து கொண்டு செல்ல முற்படுகிறார்கள். அதை தடுப்பதற்காக பொதுமக்களாகிய நாங்களும் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தினாகிய நாங்களும் செல்லும் போது அவர்கள் உள்ளூர் அரசியல்வாதிகளையும் ஒன்றிய செயலாளர் அவர்களையும் துணையை கொண்டு வருபவர்களை வண்டியை கொண்டு தள்ளிவிட்டு வேலை செய்யுங்கள் என்று சொல்வதற்கு அளவுக்கு அவர்கள் முற்படுகிறார்கள். ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் அவர்கள் அலைபேசியிலே அவர்கள் கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஒன்றோ ரெண்டோ நபர்கள் வந்தால் தள்ளி விட்டுட்டு வேலை செய்யுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஆணவ போக்கில் ஆளுங்கட்சியினுடைய என்ற மதமையில் பேசுகிறார்கள். இதை நாங்கள் முற்றிலும் கண்டிக்கிறோம். அது மட்டுமல்ல, இதை முற்றிலுமாக கேபிள் வழியாக கொண்டு செல்ல வேண்டும். அரசு பள்ளிக்கு அருகாமையில் அவர்கள் வேலை செய்ய முற்படுகிறார்கள்.